ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் எம்எஸ் சிவில் இன்ஜினியர் சுமன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் டைல்ஸ் வேர்ல்டுக்கு வந்திருக்கோங்க. எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய டைல்ஸ் டிசைனை கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்க வந்திருக்கோம். நம்ம கூட யார் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மணி சார் இருக்காரு. ஹாய் ஹாய் சார், நல்லா இருக்கு சார்.
ஹாய் சார், நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே சார், இப்போ டிசைன்லாம் எப்படி சார் இருக்கு டைல்ஸ்?
டைல்ஸ் அதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல ஒன்றுக்கு ஒன்று இருந்துச்சு சார். அதுக்கப்புறம் ரெண்டுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாலுக்கு எட்டுக்கு ரெண்டே முக்கா, அஞ்சே காலுக்கு ரெண்டே முக்கா பெரிய ஸ்லாப்லாம் வந்துருக்குங்க சார்.
ஓகே
அது நம்ம வந்து ஷோரூமில் டிஸ்பிளே பார்க்கலாம்.
சார், இப்போ டைல்ஸ் மட்டும் தான் பண்றீங்களா, ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் ஆட் பண்ணிருக்கீங்களா சார்?
டைல்ஸு கிரானைட் பண்ணிட்டு இருக்கோம் சார். கடப்பாக்கல் ஃபியூச்சரில் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
Okay
ஏன்னா வர வாடிக்கையாளர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எதிர்பார்க்குறாங்க, வந்தீங்கன்னா எஸ்எஸ் டைல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிடணும். இப்போ மற்ற கடைங்களுக்கு போகிறதா இருக்கு, ஒரு கடப்பாக்கல்லாம் மற்ற கடைக்கு போகிறதா இருக்கு, கிரானைட் எல்லாம் மற்ற கடைக்கு போகிறதா இருக்கு. ஃபர்ஸ்ட் கிரானைட் வேணும்னு சொன்னாங்க, கிரானைட் கொண்டு வந்துட்டோம்.
okay
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கடப்பாக்கல் வேணுன்றாங்க, அதுவும் ஃபியூச்சரில் கொண்டு வந்து இன்னும் நல்லா பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஷோரூம் டிஸ்பிளே பண்ணியிருந்தோம். அது வாடிக்கையாளர்கள் வந்து டிசைன் வந்து இருக்கிற டிசைன் பத்தலை, இன்னும் வந்து டிசைன் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க.
okay
அதுக்கப்புறம் கீழே குடோன் வச்சிருந்தோம். அந்த குடோன் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஷோரூம் ஆக்கியிருக்கோம். இப்போ நம்ம அந்த ஷோரூம் வந்து பார்க்கலாம். இப்போ அதை விட நிறைய வந்து டிசைன்ஸ் மாடல் நிறைய வந்திருக்கு. அந்த மாடல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஓகே மாடல்லாம் எந்த எந்த மாதிரி மாடல்லாம்?
இப்போ இது பார்த்தீங்கன்னா த்ரீ டி டைப்பில் வந்திருக்குங்க.
ம்
நிறைய பார்த்தீங்கன்னா டூ பை டூ ரெண்டுக்கு ரெண்டில் G V T tiles, glazed vitrified tiles. இதுதான் இப்போ நிறையா வந்து ரெண்டு நாளாக மூவிங்கில் இருக்குது.
ஓகே
ஹை கிளாசி த்ரீ டி டிசைனு இந்த மாதிரி நிறையா இருக்குது. அது மாதிரி இந்த அஞ்சே காலுக்கு ரெண்டே முக்கா. இப்போ இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு. அஞ்சே காலுக்கு ரெண்டே முக்கா சைஸ் இது ஸ்லாப் டைலு. நாலுக்கு ரெண்டு டபுள் சார்ஜிங், நாலுக்கு ரெண்டு டபுள் சார்ஜ் டிசைன்ஸ் இது.
இப்போ நியூவாக அந்த பார்டர் வச்சு போடுறது ஹாலில் ஓட்டுறோம் இல்லைங்களா, ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டே ஹாலில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணும்போது அந்த பார்டர் வச்சு போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நியூவாக அந்த பார்டர் வந்திருக்கு. டூ பை டூவில் இப்போ மேட் ஃபினிஷிங் சார். மேட் ஃபினிஷிங்கில் ரங்கோலி டிசைன் மாதிரி வந்திருக்கு சார். நியூ நல்லா கலெக்ஷன்ஸ் இது. இது நாலுக்கு ரெண்டுலேயே மேட்டில் வந்து கார்விங் கார்விங் மேட். நாலுக்கு ரெண்டில் வந்து ஐ கிளாஸிங் சார். இதுதான் நியூ ட்ரெண்ட் சார், நியூவாக வந்திருக்கு. இதுவும் நாலுக்கு ரெண்டு ஐ கிளாஸி, நாலுக்கு ரெண்டு. இது two by two new collection sir, ஐ கிளாஸில்.
மேலே இருந்ததை விட இப்போ டிசைன் இன்னும் நல்லா பக்காவாக இறக்கிருக்கீங்களாட்டுது சார்.
ஆமாம் சார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல் வால் டைல் ரெண்டுமே ஒன்றா மேலே வச்சுருந்தோம்.
நம்ம ஒரு ரவுண்ட் போயிட்டு வரும்போது
இப்போ டிசைன் அதான் கஸ்டமர் வாடிக்கையாளர் வந்து அதிகமாக பத்தலைன்னு சொல்லும்போது வால் டைல் மேலே தனியாகவும் கீழே ஃப்ளோர் டைல் தனியாகவும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் சார்.
Okay sir, okay
இதெல்லாம் கொஞ்சம் நியூ கலெக்ஷன் சார், நாலுக்கு ரெண்டுலேயே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா full body vitrified sir. Full body vitrified glossy, full body vitrified இது வந்து மேட்டுங்க சார். இது இதுவும் நியூ கலெக்ஷன். அதில் அடுத்தது பார்ப்போம். இதுவும் ஃபுல் பாடி தான், ஃபுல் பாடி மேட்டு கிளாஸி சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு அடி ஸ்லாப்லேயே டைல்ஸ் வருதுங்க சார். நம்ம கிரானைட் திக்னஸ் பார்த்தீங்கன்னா எட்டு அடி எட்டு அடி ஸ்லாப்புக்கு டைல்ஸ் வருது. இது ஃபுல் பாடி வெட்ரிஃபைட் டைல்.
சார். இதெல்லாம் என்ன சார் டைல்ஸே வித்தியாசமா இருக்கு, இது எதுக்கு பயன்படுத்துவாங்க?
இது வந்து நம்ம ஹாலில் வந்து பார்டர் ஓடுறது சார். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பிளைனாக வந்துச்சு பார்டர், இப்போ கோல்டன் ஃபினிஷிங் வருதுங்க சார்.
ஓகே
கோல்டன் கலர் கொடுத்து நல்லா இருக்கு. இப்போ இதுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க சார், நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிபி ஃபிட்டிங்ஸ் பார்க்கலாம்.
ஓகே
சானிடைசர் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் சார். சானிடைசரில் table top wash basin, western toilet பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே சிங்கிள் பீஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
எல்லாமே நார்மல் நார்மலாக ஆன்லைன் வச்சுருந்தாங்க வெஸ்டர்னில். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒன் பீஸ் வைக்கிறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே இந்த ஹெச்டி பிக்சரும் வச்சிருக்கோம் sir. High glossy H D picture. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் பிரிண்ட்ல வரும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி பிக்சர் ஐ கிளாஸே நல்லா இருக்கும். Table top wash basin அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகள் தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டில் டேங்க் சார். டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா மிக்கி மவுஸ் அந்த மாதிரி படம் போட்டது.
ஓ, இமேஜ் போட்ட மாதிரியே வருது.
இப்போ நம்ம இமேஜ் போட்டது வருது, த்ரீ டியில் வருது.
ஓகே
அப்புறம் எஸ்எஸ் பைப் பண்ணுறது சார். பைப் பார்த்தீங்கன்னா three in one wall mixer, two in one wall mixer, hot and cold தனித்தனியாக வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. எத்தனை பீஸ் கேட்டாலும் கொடுக்க முடியுங்களா?
எல்லாமே நம்மளோட ஸ்டாக் ரெடி. இப்போ இருக்கிற இந்த டிஸ்பிளேல இருக்கிறது எல்லாமே எல்லாமே ஸ்டாக் உள்ளது தான் சார்.
ஓகே
கிச்சன் சிங்க் பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக சில்வர் இல்லாமல் போர்ஷன் சொல்லுவோம் சார். பைபர் சிங்க் சார். இது பைபரில் புதுசாக வந்து இப்போ டிஃப்ரெண்ட்.
சார், இது என்ன சார் மிரர் இருக்கு?
இது வந்து மிரர் கேபினெட் சார். பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணுறது. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பேஸ்ட், ப்ரஷ்ஷு, சோப்பு, ஷாம்பு எல்லாமே உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம் சார். எப்படி இப்போ வாஷ் மிஷினே ஸ்பெஷல் கலர் வருதுங்க சார். அக்வா ப்ளூ, இல்லை டார்க் க்ரீனு, பிளாக்கு, இந்த டேபிள் வாஷ் பேஷன். பாத் டப்பும் பண்ணுறோம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து ஃபைவ் லேக் வரைக்கும் இருக்குது.
Okay
ஏன்னா இதுலேயே massage, hot and cold water எல்லாமே இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா hand shower sir. Hand shower நேற்று நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு
okay
இது அதுக்கு அடுத்த மாடல் சார். இது பேசிக்லேருந்து அப்படியே வரும்.
okay
பாத்ரூம் டோரும் பண்ணுறோம் sir. Normal digital door sir. இது கிரானைட்டும் பண்ணுறோம் சார். கிரானைட் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, ராஜஸ்தான் கல் பண்ணுறோம்.
okay
Galaxy black, multi red, paradise எல்லாமே பண்ணுறோம் சார் கிரானைட்ல.
ஓகே. கிரானைட்லாம் செப்பரேட்டாக பிரித்து வச்சிருக்கீங்களா, எதனாலண்ணா?
இப்போ கிரானைட்ல பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் கல், கிருஷ்ணகிரி கல்லுன்னு இருக்குது. ராஜஸ்தான் கல் பிளாக்கு, ரா ராஜ் பிளாக்குன்னு பேர். அடுத்தது கேலக்ஸி பிளாக் இருக்குது, மல்டி ரெட் இருக்குது, பேரடைஸ் இருக்குது. இது மாதிரி வெரைட்டி தனித்தனியாக இருக்குது, கலர்ஸ் தனித்தனியாக இருக்குது. அதுதான் நாங்கள் தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கோம்.
அந்த ஒரு ஒரு பிளாக்கும் ரேட்டு வேரியன்ட் வருமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ கேலக்ஸி பிளாக்ன்றது ரேட் கூட வரும். ராஜ் பிளாக்ன்றது அது ரேட் கொஞ்சம் கம்மி வரும். பேரடைஸ் இருக்கிறதுல ரேட் கம்மி. அதனால வெரைட்டி தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கோம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா குடோனுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அங்கே டைல்ஸ் பார்த்தீங்கன்னா லோடு இறங்கிட்டு இருக்குதா, நம்ம பார்ப்போம் வாங்க.